எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை பெரிய காந்திக்கு அடுத்தது அவர் தானுங்க. காந்தி, காமராஜர், சத்தியமூர்த்தி பவன்ல போய் அந்த ஆள் தலைவரா உட்கார்ந்துருக்கான் பாருங்க. இந்த ஆளு செல்வ பெருந்தகை பூவை மூர்த்தி, அவங்க கட்சி பேரு புரட்சி பாரதம், அங்க இருந்தாரு. பூவை மூர்த்தி இப்படித்தான் மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு. அந்த பூவை மூர்த்தி கிட்ட இருந்து சிறுத்தைக்கு போனாரு. சிறுத்தையில் இருக்கும்போது சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைக்க வேண்டும் போராட்டம் நடத்தினவன் செல்வ பெருந்தகை. எத்தனை கொலை வழக்கு, ரவுடி லிஸ்ட், ஜெயலலிதா அம்மா உன்னை குண்டாஸ்ல உள்ள வச்சிருக்கு, நீ ஒரு ரவுடி பைய, உன்னை வந்து ரவுடி பையன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? நீ சொல்ற பிஜேபி, ஆருத்ரா நிதி நிறுவனம், அண்ணாமலை, இவங்களை எல்லாம் விசாரிக்கணும், இவங்கெல்லாம் ஊழல், பிஜேபியில கிரிமினல்கள் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க இருக்காங்கன்னு. நீயே ரவுடி லிஸ்ட். அடி வாங்கலையா? விஜய் அடிச்சிருவாங்களா? தளபதி அடிச்சிருவாங்களா? என்னங்க, அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்குப்பா நீ புதுசா கட்சி ஆரம்பிச்ச?